சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, மற்றவர்கள் மதிக்காத வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க கடவுள் கண் திறந்து பார்க்கணும் என் வாழ்க்கையை. கடவுள் கருணையோட என் மேலே இருக்கணும். கடவுளுக்கு என் மீது இரக்கம் இருக்கணும். இந்த மாதிரி என் மனசுல 1000 ஆசைகள், ஆனால் ஒன்று கூட இப்போ வரைக்கும் நிறைவேறவே இல்லை. இதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க. சொல்ல வேண்டிய விஷயத்தை நாம தெளிவாக சொல்கிறோம். செய்ய வேண்டிய விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் கூட குறையில்லாமல் செஞ்சீங்கன்னா நீங்கள் நினைச்ச அத்தனையும் சாயப்பா நிறைவேற்றி தருவார். மற்ற மனிதர்கள் உங்களை மதிக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இது எல்லா மனுஷனுக்கும் இருக்கு. ஆனால் ரிசல்ட்டு 0. ஏன்னா இதுக்கு மிகப்பெரிய ஒரு தவறு உங்கள் மேலே இருக்கு. அந்த தவறை இப்போ சரி பண்ண போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கானது. கண்டிப்பாக மற்ற மனிதர்கள் மதிக்கிற மாதிரி வாழுவேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோட உற்சாகத்தோட ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படின்ற ஒரு பேரானந்தம் கடைசி வரைக்கும் கிடைக்காமலே போயிடும். வாழக்கூடிய வாழ்க்கையில சந்தோஷம் இல்லைன்னா அது எவ்வளோ நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். எத்தனை வருஷங்கள் தான் இந்த நரகத்திலே வாழ்ந்துட்டு இருக்க முடியும்? சில பேருக்கு பதவி இருந்தாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, மற்ற மனுஷங்க நம்மளை மதிக்கலைன்னா எது இருந்து என்ன பயன்? ஒன்றுமே இல்லை. ஆனால் இப்போ இந்த பதிவின் மூலமாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு ரகசியம், அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாமே சாதிக்கலாம். சொல்லி வச்ச மாதிரி அடிக்கலாம். நான் அதிகமாக எதிர்பார்க்குற டைமிங் பீரியட்ஸ் வந்து ஜஸ்ட்டு ஒரு 1 இயர். இந்த 1 இயர்க்குள்ளேயே உங்களுக்குள்ளே நிறைய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்த முடியும். இந்த ரகசியத்தை நீங்கள் உணர்ந்து செயல்பட்டா. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. மற்றவங்க நம்ம மதிக்கணும், மற்றவங்க நம்மளை நேசிக்கணும், மற்றவங்க நம்ம மேலே அளவு கடந்து அன்பு வைக்கணும்.
நம்ம சொல்லுக்கும் செயலுக்கும் மரியாதை கொடுக்கணும், அங்கீகரிக்கணும். இந்த தாட்ஸு உங்களுக்கு 100% இருக்குதுன்றது எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் அதில் இருந்து 1% கூட வெற்றி பெற முடியல அப்படின்றதும் எனக்கு நல்லா புரியுது. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், முதல்ல அமைதிப்படுத்துங்க உங்கள் மனசு. ரெண்டாவது, உங்களால் எல்லாம் முடியும் அப்படின்ற ஒரு உயர்ந்த தத்துவத்தையும் வைங்க. நாம் மோசமான மனிதர்கள் இல்லை அப்படின்னும் நம்புங்க. அடுத்தது, நான் திறமையான மனுஷன்தான், ஆனால் அது ஆணவ போக்கோட அடிப்படையில் அது இல்லாமல் பார்க்கணும். நான் திறமையானவன் அப்படின்னா நீங்கள் திறமையானவன் தான், ஆனால் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை திறமை இல்லாதவன் நினைக்க கூடாது. அது கடவுளுக்கு ஆகாது. ஸோ இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, உங்களை நீங்கள் என்னைக்கு மதிக்கிறீங்களோ அன்னைக்கு வாழ்க்கையில் எல்லாம் வரும். இத்தனை வருஷங்கள் தடை செய்யப்பட்டது அத்தனையும் பைப்பை திறந்தா தண்ணி எப்படி வருதோ அது மாதிரி வரும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள். நீங்கள் மதிக்கணும், உங்களை மதிக்கணும். உங்களை மதிக்கிறத தாண்டின ரகசியம் எதுவுமே இல்லை. உள்ளுக்குள்ள நீங்கள் உங்களை மதிங்க, உள்ளுக்குள்ள உங்களை நேசிங்க. உங்களை எப்போ பார்த்தாலும் கேவலப்படுத்தாதீங்க, உங்களை எப்போ பார்த்தாலும் காரி துப்பிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் கடவுளால் படைக்கப்பட்டவங்க. நம்ம சும்மா ஒரு வார்த்தைக்காக நம்ம சொல்லலை. என்ன நான் மதிக்காத வரைக்கும் என்ன யாரும் மதிக்கல. என்ன நான் மதிச்சதுக்கு அப்புறம் எனக்கு மதிப்பு வந்தது. என்ன மதிச்சதுக்கான அடிப்படை காரணம் ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயந்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் இதோட பெரிய டாப் ஆஃப் the secret. என்னை ஏன் நான் மதிக்கணும்? அருமையான கேள்வி இல்லை. என்னை ஏன் நான் மதிக்கணும்? அப்போ என்னை மதிக்கலைன்னா என்ன? ஸோ மதிக்கலைன்னா வாழ மாட்டோம், அது உண்மை. ஆனால் ஏன் மதிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், என்னை படைச்சது யாரு? நானே என்னை படைச்சிக்கிட்டேனா?
நானே எனக்கு கண்ணு, காது, மூக்கு, கை, காலு எல்லாம் வச்சுக்கிட்டேனா? ஸோ நான் இவங்களுக்கு தான் பிறக்கணும்னு சொல்லி நான் முடிவு பண்ணனா? இல்லை எப்போ இறக்கணும்னு சொல்லி நான் அந்த நாளில் முடிவு பண்ணி இறந்தேனா? அப்போ நான் யார் அப்படின்றது யாரு? கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு உயிரினத்தில் நானும் ஒரு உயிரினம். என்ன நான் மதிக்கிறது என்னோட கடவுளை மதிக்கிறதுக்கு சமம். ஸோ கடவுளால் படைக்கப்பட்டவன் அப்படின்னா எனக்குள்ள அந்த சக்தி இருக்குதுன்னு தான் அர்த்தம். அப்ப நான் என்ன மதிக்கலைன்னா என்னை படைச்ச கடவுளை நான் மதிக்கலை, என்ன படைச்ச கடவுளை நான் உதாசீனப்படுத்துறேன், என்ன படைச்ச கடவுளை சக்தியை தெரிஞ்சுக்காத ஒரு பைத்தியக்காரனா நான் இருக்கேன்னு அர்த்தம். அப்ப நான் மதிக்கிறதுக்கு உண்டான காரணங்கள் தான் இவைகள். ஸோ நான் படிச்சிருக்கேன், நான் அது இது எதுவுமே இல்லை, அதுக்காக நான் என்னை மதிக்கலை. கடவுளால் படைக்கப்பட்ட எந்த உயிரினமோ, அது பர்டிகுலராக மனித உயிரினம், நிச்சயமா வாழ வேண்டியது, வளர வேண்டியது, கடவுளுக்கு பெருமை சேர்க்கக்கூடியது. ஸோ இப்படித்தான் நான் என்னுடைய பிறப்பை பார்க்குறேன். அப்படி பார்க்கும்போது தான் எனக்குள்ள மதிப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சுது. மதிப்பு இருக்கும்போது தான் எனக்குள்ள திறமை இருக்குதுன்னு தெரிஞ்சுது. அந்த திறமையை மதிப்பை அத்தனையும் வெளிக்கொண்டு வருவதற்கு எனக்கு அந்த சக்தியை நான் அறிஞ்சிக்கிறேன். அந்த சக்தி எனக்குள்ள வருது, அந்த சக்தியே என்னை உருவாக்குது. சொன்னா அப்படின்றது அந்த சக்தி. என் மூச்சு காற்று நின்றுடுச்சுன்னா நான் வெறுப்பேனோ? மூச்சு காற்று நின்றுடுச்சுன்னா என்னால் எதுவுமே செய்ய முடியாது. அப்போ அந்த சக்தியை கொடுக்கறது ஆண்டவன். ஆண்டவனோட குழந்தையா நான் இருக்கிறேன். நீங்களும் அப்படிதான் இருக்கீங்க. நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கல. ஸோ தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறவங்களுக்கு இது அருமையான பதிவு. இந்த பதிவின்படி அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.